நாம் செய்ய வேண்டியது, நீங்கள் உண்மையிலேயே இந்த உடை இடஒதுக்கீட்டை, உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பினீர்களானால், இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே இளைய தலைவராக சந்திரசேகர் ஆசாத் இருக்கிறார். இன்றைக்கு பீகாரில் சிராக் பாஸ்வான், அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதில் அங்கம் பெற்று அதில் மந்திரியாக இருந்தாலும் கூட இந்த உள் இடஒதுக்கீட்டை அவர் எதிர்க்கிறார். ராம்தாஸ் அத்வாலேயும் எதிர்க்கிறார். நம்முடைய மிகப்பெரும் தலைவியாக இருந்து இன்று அமைதியாக இருக்கிற நம்முடைய மாயா பெகன்ஜி மாயாவதி இருக்கிறார், அவரும் எதிர்க்கிறார். அவரும் சமர் கம்யூனிட்டி, தெரிந்து கொள்ள வேண்டும் அருந்ததியர்கள். இந்த வழக்கு யார் போட்டது? பறையர்கள் போட்டதா? பறையர்கள் போட்ட வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. அதிகமானவர்களும் திருவள்ளுவர் அவர்களும் ஜக்கையன் போன்றவர்களும் இதை உணர வேண்டும். உங்க சமார் கம்யூனிட்டி பஞ்சாப்ல போட்ட வழக்கு, சமார் கம்யூனிட்டி அந்த மஜிபி சீக்கியர்களுக்கும் வால்மீகிக்கும் உள்ஒதுக்கீடு கொடுத்தார்கள் பஞ்சாப் அரசாங்கத்தில். அவங்க தான் அதிகம், 35% பஞ்சாப்ல பட்டியலின மக்கள் 35%. அதுல மஜிபி சீக்கியர்களும் வால்மீகிகளும் அதிகம். அதனால் நான் என்ன பண்ண, எனக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அதனுடைய அடிப்படையில 12.5% அங்க ஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதை எடுத்து அங்க இருக்கிற இங்கே சொல்லிக் கொள்கிற அருந்ததியர்கள் என்று அறியப்படுகிற சமார்கள் அங்கே வழக்கு போட்டார்கள். யார் யா போட்டது வழக்கு? அதிகமானவர்களே, ஒரு பறையர் தலைவரை உங்கள் பகுதியில் கொண்டாந்து நீங்கள் கூட்டம் நடத்திருக்கிறீர்களா? நான் திருவள்ளுவரை கேட்கிறேன், ஒரு பள்ளர் தலைவரை அழைத்து வந்து ஈரோட்டிலே கூட்டம் போட்டிருக்கிறீர்களா? நன்றி கெட்டவர்கள். அதிகமான என்றால் யார் என்று தெரியாது. தஞ்சை மாவட்டத்துக்கு வந்து பார்த்த மறைந்த தலைவர் உமர் ஃபாரூக் என்று அழைக்கப்படுகிற டி.எம். மணி அவர்கள், நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர், அதிகமான பல கூட்டங்களுக்கு அழைத்து வந்து கூட்டம் போட்டிருக்கிறார். நீங்க நடத்திருக்கீங்களா? திருவள்ளுவர் கூட தான் நீங்க குழந்தை அரசன் பயணிக்கிறார். குழந்தை அரசன் வச்சு நீ மீட்டிங் போடுறியா? இங்க வந்து நீ பிரிச்சு பாக்குறியா? நாங்க பிரிச்சு பாக்குறோமா? யார் யா பிரிச்சு பாக்குறா? எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள், எல்.சி. குருசாமி, எல்.சி. குருசாமி என்ற அருந்ததற்கு அடையாளம் கொடுத்தது யார்? பெருந்தலைவர் எம்.சி. ராஜா, மயிலை சின்னத்தம்பி ராஜா என்ற பறையன் அடையாளம் கொடுத்தார். டிப்ரஸ் கிளாஸ் ஷெட்யூல் காஸ்ட் பெடரேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி. அதற்கு அடுத்தாற் போல் நம்முடைய உரிமை போராளி தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர் நடத்திய ஆதி திராவிடர் மகாஜன சபை, ஆதி திராவிடர் மகாஜன சபை, அதனுடைய பொதுச் செயலாளர் ஜெகநாத், அவர் யார்? அருந்ததியர். நாங்களா பிரிச்சு பார்க்கிறோம்? உங்களுக்கு இவர்கள் சொன்னதை போல உங்களுக்கு நியமன உறுப்பினர்களை வாங்கி தந்தது யார்? சட்டமன்றத்தில் பேச வைத்தது யார்? இந்தியா முழுவதுக்கும் அழைத்து சென்றது யார்? நன்றியோடு உணர்ந்து பார்க்க வேண்டும். இங்க இருக்கிற அருந்ததியர் தலைவர்கள், மக்கள் சரியாக இருக்கிறார்கள், தலைவர்கள் குழப்புகிறார்கள். 3.5% எல்லா அருந்ததியர் வந்து சப் கலெக்டர் ஆயிடுவியா, டிஎஸ்பி ஆயிடுவியா, ரிஜிஸ்ட்ரார் ஆயிடுவியா? எல்லாரும் வந்துடுறானா? எல்லா அருந்ததியரும் வந்துடுறானா?
உணர்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு அதுலயும் எல்லாத்துலயும் இப்ப திருப்புறமயங்கிற ஊர் என் ஊரு, அதுல வந்து 10,000 பேர் பறையர்கள் வசிக்கிற பறையர்கள் மட்டுமே நாங்கள் பறையர் பெரும்பான்மையாக. அதனாலதான் குடிதாங்கி விஷயத்தை நாங்களே போராடி வெற்றி கண்டோம். அதை எவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. பறையர்களாகிய நாங்களே வெற்றி பெற்றோம் ஜெயலலிதா ஆட்சியில. ஜெயலலிதா ஆட்சியில எந்த கோரிக்கையாலும் எவனாவது வென்றெடுக்க முடியுமா? நாங்கள் வென்றெடுத்தோம் எங்களுடைய புரட்சிகர செயல்களின் காரணத்தினால். ஆக பறையர்கள் என்றால் கிள்ளுக்கரை என்று நினைக்கிறார் ஸ்டாலின் முதற்கொண்டு இன்னைக்கு இருக்கிற திருவள்ளுவர் வரைக்கும், சுப்ராயல் என்று அழைக்கப்படுகிற அதியமான் வரைக்கும் பறையர்கள் யார் என்று காட்டினோம் என்றால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாது. பறையர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார். எங்க ஆள்கள் இதை சொல்றதே கிடையாது.
தினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே.